கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கருவினிலே தாயின் கருவினிலே உருவான நாள் முதலா கண்மணி போல் காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என்னில் இவ்வளவாய் அன்பு வைத்தீரே. கருவினிலே தாயின் கருவினிலே உருவான நாள் முதலா கண்மணி போல் காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என்னில் இவ்வளவாய் அன்பு வைத்தீரே. உம்மை ஆராதிப்பேனா ஆராதிப்பேனா ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா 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 ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா. ரட்சித்தீர கிருபையால் காத்திர தயவினால், ரட்சித்தீர கிருபையால் காத்திர தயவினால், மீட்டிர இரத்தத்தால் தூக்கி நீரை இரக்கத்தால், மீட்டிர இரத்தத்தால் தூக்கி நீரை இரக்கத்தால். அன்பே தெய்வீக அன்பே, அன்பே தெய்வீக அன்பே, உம் அன்பை என் மேலூற்றி நீரே. ஆராதிப்பேனா ஆராதிப்பேனா ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா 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 ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான். கருவினிலே தாயின் கருவினிலே உருவான நாள் முதலா கண்மணி போல் காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, இவ்வளவாய் அன்பு வைத்தீரே. ஆராதிப்பேனா ஆராதிப்பேனா ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா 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 ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா.
கருவினிலே தாயின் கருவினிலே உருவான நாள் முதலா கண்மணி போல் காத்து வந்தீரே. ஆண்டவரே, நீர் எங்களை காத்து வருகிறீர். ஒவ்வொரு நாளும் காத்து வருகிறீர். இன்னும் நீர் எங்களை காத்து வர வல்லவராய் இருக்கிறதற்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய கரங்களை கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளை தியானிப்பதற்கு சங்கீதம் 139:16 வாசிக்கிறேன். என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயவங்கள் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த சங்கீதம் ஒரு மனுஷனை ஆண்டவர் எவ்வளவாக நெருக்கமாக பார்க்கிறார் என்பதை இந்த சங்கீதம் முழுவதும் நீங்கள் வாசித்தீங்கன்னா காண முடியும். அங்கே முதலாவது வசனத்தை சொல்கிறாரு, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில் அல்லது ஒரு மனுஷனிடத்தில் அவனுடைய வாழ்க்கைக்குள்ள ஆண்டவர் எவ்வளவாக நெருக்கமாக இருக்கிறார் என்கிறத இந்த வசனம், அந்த சங்கீதம் முழுவதும் நீங்கள் வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு காண முடியும். மாத்திரமல்ல, தெய்வம் எவ்வளவு ஞானம் உள்ளவரும் அவர் எவ்வளவு தூரம் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் அறிகிறார் அப்படிங்கிறதையும் இந்த வசனத்தில் நீங்கள் பார்க்க முடியும். அவருடைய சர்வ வல்லமை உள்ள தேவன் என்கிற அந்த காரியம் இந்த சங்கீதத்தில் வெளிப்படுகிறது. அவர் இருள் வந்து அவரை மூட முடியாது, வெளிச்சமும் இருளும் அவருக்கு சரியாக இருக்கிறது என்று பைபிள் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். மாத்திரமல்ல, ஒரு மனுஷனுடைய நாவிலிருந்து வார்த்தை புறப்படுறதுக்கு முன்னதாகவே அதை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறார். உட்கார்தல் அறிகிறாரு, நடந்தால் பார்க்குறாரு. ஆமாம், நம்முடைய வழிகளெல்லாம் அவருக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய தாயின் கற்பத்தில் நம்ம கருவாக உருவாகும் போது நம்மளை பார்த்துட்டார். நம்முடைய முடிவையும் அவருக்கு தெரியும். நம்ம துவக்கம் தெரியும், முடிவும் தெரியும். நமக்கு துவக்கமும் தெரியாது, முடிவும் தெரியாது. என்னைக்கு பிறந்தோன்னு நமக்கு சொன்ன பிறகு தான் தெரியும். நம்மளாலே அதை கிரகித்து கொள்ள முடியலை. ஆனால் நம்ம எப்போ பிறக்கணும் அப்படிங்கிறது தேவன் முன்கூட்டி தீர்மானித்து அந்த நேரத்தை நம்ம பிறந்தோம். நம்ம எப்போ மரிக்கணுங்கிறதையும் ஆண்டவர் அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறார். எப்போ நம்ம மரிப்போங்கிறதும் அதுவும் அவருக்கு தெரியும். ஆண்டவருக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது.
இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய செயல்களை கடவுள் பார்க்கலை அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். நான் செய்கிறத ஆண்டவர் பார்க்கலை, நல்லது செஞ்சாலும் கெட்டது செய்தாலும் ஒரு மனுஷன் செய்கிற அத்தனையும் ஆண்டவர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், மனுஷன் செய்கிறத கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறாரே, ஏன் அவனை தண்டிக்கலை, ஏன் அவனை சிட்சிக்கலை, ஏன் அவனை அடிக்கலை, ஏன் அக்கிரமம் செய்கிறக்காரங்களை உடனே அழிக்கலை அப்படின்னு சொன்னால் அதுதான் தேவன். ஒரு மனுஷன் அக்கிரமம் செய்கிறான், பாவம் செய்கிறாங்கிறதுக்காக உடனே உடனே அவனை தண்டித்தால், அக்கிரமம் நான் செய்யவே இல்லை, நிறைய பேர் அக்கிரமம் செய்கிறாங்கன்னு சொன்னவங்க கூட இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஏன்னா எல்லா மனுஷனும் பாவம் செய்கிறான், யாரும் நீதிமான் இல்லை என்று பைபிள் சொல்லுகிறது. நீதிமானை மாத்திரம் கர்த்தர் தேடியும் வரவில்லை. பைபிள் சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். பாவத்தில் வாழுகிற மனுஷனை அவர் ரட்சிக்க வந்தார். பாவத்தை வெறுக்கிறார், ஆனால் பாவியை நேசிக்கிறார். அதுதான் கடவுளுடைய அன்பு. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்கள் கடந்த காலங்களில் எத்தனையோ பாவங்களை செய்த பிறகு ஏன் ஆண்டவர் உங்களை தண்டிக்கலை, உங்களை அழிக்கலை, உங்கள் வழிகளை குறுக்கிட்டு நின்று உங்களை துன்புறுத்தலை? காரணம் என்ன தெரியுமா? அதுதான் அவருடைய அன்பு. என்ன அன்பு? அப்போ தவறு செய்கிறவங்களுக்கு ஆண்டவர் ஆதரவாக இருக்கிறாரா? இல்லவே இல்லை. அவனுக்கு ஒரு சமயம் கொடுத்துருக்கிறார், ஒரு நேரம் கொடுத்துருக்கிறார். இன்றைக்கி தவறு பண்ணினாலும் நாளைக்கு நீ உன்னுடைய பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். உனக்கு கொடுக்கப்பட்ட ஆயுசு நாட்கள் வரைக்கும் ஆண்டவர் நீடிய பொறுமையாக இருக்கிறார். உனக்கு கொடுக்கப்பட்ட ஆயுசு நாள் வரைக்கும் அந்த தேவனுடைய நீடிய பொறுமையை நீ புரிந்து கொண்டு, இன்றைக்கி ஒருவேளை பாவம் செஞ்சாலும் நாளைக்கு அல்ல நான் மனம் திரும்பணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு, அல்ல இன்றைக்கி தவறு பண்ணிட்டேன், நான் இன்னைக்கு தவறு பண்ணக்கூடாதுங்கிற ஒரு உணர்வோடு கூட நான் கடவுளுக்கு பயந்து வாழணும்னு சொல்லி கடவுள் மேலே நம்பிக்கை கொண்டு அந்த தவறுகளெல்லாம் விட்டு மேற்கொள்வதற்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா ஸ்தோத்திரம், கர்த்தருடைய கோபத்திலிருந்து நீங்கள் தப்பிச்சு கொள்ள முடியும். இல்லை என்றால் ஒரு மனுஷன் பாவத்திலே பிறந்து அவன் பாவத்திலே வாழ்ந்து அவன் பாவியாகவே மரிப்பான் என்றால் அவன் பரலோகத்திற்கு போக முடியாது. அதற்கு பதிலாக பாவி பாதாளத்திற்குத்தான் போவான் என்று பைபிள் சொல்லுகிறது. வேதம் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இனியும் எத்தனை காலம் உங்கள் பாவத்தில் தொடர போகிறீங்க? நீங்கள் செய்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாதுன்னு நினைத்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் எல்லாத்தையும் பார்க்குற ஒரு கடவுள் இருக்கிறார் அல்லவா? மனுஷனை மனுஷன் பார்க்கக்கூடாதுன்னு தானே நம்ம மறைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் பார்க்கக்கூடாது என்று மறைக்க முடியுமா? முடியாது. நம்மளை முழுவதும் அவர் பார்க்கிறார், அறிந்திருக்கிறார். எனவே இந்த நாளில் உங்கள் வாழ்வை இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்க.
நான் பாவம் செஞ்சுருக்கிறேன், என்னை மன்னிங்க, ஒரு பரிசுத்த ஜீவி எனக்கு தாங்க, தொடர்ந்து பாவம் செய்யாமல் வாழ்கிறதுக்கு உங்கள் கிருபையை நான் சார்ந்து கொள்கிறேன், என் பலத்தினால முடியாது என்று சொன்ன அர்ப்பணித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக இயேசு மாற்றுவார். தகப்பனே, இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய கருவை உம்முடைய கண்கள் கண்டு எங்களை நீங்கள் பாதுகாத்து மட்டும் நடத்தி வந்திருக்கிறீங்க. நாங்கள் கருவிலே உருவாகும் முன்னதாகவே நீர் எங்களை பார்த்துட்டீங்க. எங்களை உருக்குலைந்து போகாதபடி காத்திருக்கிறீங்க. உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.